கதைத்துளி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சைவ தொண்டு செய்த 63 நாயன்மார்களில் ஒருவரான பெருமிழலை குறும்ப நாயனாரை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மிழலை நாட்டினுடைய தலைநகரமா இருக்கிறது பெருமிழலை அப்படிங்கிற ஒரு ஊர். அந்த ஊரு மா, பலா, தென்னை, வாழை முதலிய சோலைகள் கொண்ட வளம் மிகுந்த ரொம்ப பழமையான ஊரா இருக்கு. அந்த ஊர்ல பெருமிழலை குறும்பனார் அப்படின்னு பெரியவர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். இவர் சிவனடியாருக்கு வேண்டிய பணிகளெல்லாம் அவங்க சொல்வதற்கு முன்னரே குறிப்பறிந்து செய்வதில் ரொம்ப வல்லவராக இருந்தார். அடியவர்கள் பல பேர் வந்தாலும் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் அள்ளி கொடுப்பவராக இருந்தார். அவ்வடியவர்களுக்கு முன்பு தன்னை ரொம்ப தாழ்ந்தவராக காட்டிக்கொள்வார். சிவபெருமானுடைய திருவடிகளை தமது இருதய தாமரை மலர்ல எப்பொழுதுமே வைத்து போற்றுகின்ற இயல்புடையவராயிருந்தாரு பெருமிழலை குறும்ப நாயனார். இவர் திருத்தொண்ட திருப்பதிகத்தை பாடிய சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் ரொம்ப அதிக பக்தி உடையவராய் இருந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடியை நாள்தோறும் வணங்குவதுதான் சிவபெருமானை அடைவதற்கான வழி அப்படின்னு கூட நினைச்சார். அவருக்கு மிகவும் பிடித்தவர் யாருன்னா சுந்தரமூர்த்தி நாயனார் தான். இவர் என்ன பண்ணுவார்னா, நமச்சிவாயா என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை பேரன்போட சொல்லி அட்டமா சித்திகளை கைவர பெற்றவராய் இருந்தாரு நம்மளுடைய பெருமிழலை குறும்ப நாயனார். ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் சிவபெருமானை பணிந்து தமிழ் பாடிய சமயத்துல சுந்தரருக்கு கைலை வாழ்வை அளிப்பதற்கு சிவபெருமான் என்ன செய்யறாருன்னா திருவுள்ளம் கொண்டார். இதனை பெருமிழலை குறும்ப நாயனார் தன்னுடைய யோக சக்தி மூலமா அறிந்து கொள்கிறார். தன்னுடைய கண்ணின் கருமணி போன்ற சுந்தரமூர்த்தி நாயனார் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த பிறகு தான் இந்த உலகத்துல வாழக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு நம்மளுடைய பெருமிழலை நாயனார். அதனால என்ன பண்றாருன்னா, அவருக்கு முன்பே நாம் கைலாயத்துக்கு சென்று விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக யோக முயற்சியில ஈடுபட்டு அவருக்கு முன்பே கைலாயத்தை சென்று அடைகின்றார். இதை சுந்தரர் தன்னுடைய திருத்தொண்ட தொகையில என்ன சொல்றாரு அப்படின்னா, பெருமிழலை குறும்பருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு இவருக்கு சுந்தரமூர்த்தி நாயனாரிடம் பக்தி உடையவராக இருந்தார். நாமும் எப்பொழுதும் பக்தி உடையவர்களாக இருக்க வேண்டும். அந்த பக்தி உரை சிந்தனை உடையதாக இருக்க வேண்டும். ஓம் நமக் சிவாயா. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றொரு கதை வழியாக உங்களை சந்திக்கின்றேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ஜெயந்தி சிவசங்கர். ஓம் நமக் சிவாயா.